Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் எந்த முறையில் வீட்டிலேயே எளிமையாக பெருமாளை வழிபட்டு இந்த விரதத்தினை நாம் ஆரம்பிக்கலாம் என்பதனை இந்த காணொலியில் அறிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாத வழிபாட்டினை துவக்குவதால் புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளின் அருளை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த புரட்டாசி மாதம் விளங்குகிறது. புரட்டாசியின் எந்த நாளில் பெருமாளை நீங்கள் மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிட்டும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைய தினம் பிறக்கின்றது. இன்றைய தினம் பௌர்ணமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக பௌர்ணமியில் வாழ் வாழ்வில் ஏற்றம் தரும் சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் தினத்தில் வரும் பௌர்ணமி தினத்தன்று சத்தியநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை நமக்கு அளிக்கும் என்பதை வார்த்தைகளால் நாம் சொல்லிவிட முடியாது. புரட்டாசி மாதத்தின் முதல் தினத்தில் நாம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்களை மந்திரங்களை சொல்லி மனதார வழிபட வேண்டும். மந்திரங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் ஓம் நமோ நாராயண நம என்ற அஷ்டாட்சர அஷ்டாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதார சொல்லி வழிபடுங்கள். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவற்றை படைத்து எளிமையாக நாம் வழிபடலாம். நேரம் இருக்கிறது என்று சொல்பவர்கள் கூடுதலாக சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நைவேத்தியங்களையும் படைத்து சுவாமிக்கு சுவாமிக்கு படைத்து வழிபடலாம். காலையில் உங்களால் பெருமாளை வழிபட முடியவில்லை என்றால் மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வீட்டிலும் வழிபடலாம். காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டவர்கள் மாலையில் ஏதாவது ஒரு மலர் படைத்து பெருமாளை வழிபடலாம். இப்படி நாம் வழிபடுவதால் பெருமாளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிட்டும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.